Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஈரண்டத்து அப்பால் இயங்கிய அவ்வொளி ஓர் அண்டத்தார்க்கும் உணரா உணர்வது பேரண்டத்தூடே பிறங்கொளியாய் நின்றது ஆர் அண்டத்தக்கார் அறியத்தக்காரே. தீமண்டலத்தையும் கதிரவ மண்டலத்தையும் கடந்து விளங்கிய சந்திர மண்டல ஒளி ஓர் அண்டம் என்கிற மண்டலத்தில் காம உணர்வோடு வாழ்கின்ற தன்மை உடைய மக்களுக்கு புலப்படாததாகும். தலைக்கு மேல் விளங்கும் பிரம்மாண்டத்தில் உயர்ந்து போகும் ஒளியாய் நின்றது யார்? அந்த நிலையை அடைந்த அவரே அந்த ஒளியை அறியக்கூடியவர் ஆவார் என்பது திருமந்திர பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 22வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரலோபாத்யைர் அர்த்தாஹரண பரதந்திரோ தனி கிருஹே பிரவேசோத்யுக்த சன் பிரமதி பகுதா தஸ்கரபதே இமம் சேதச்சோரம் கதமிக சகே சங்கர விபோ தவாதீனம் கிருத்வா மயி நிரபராதே குரு கிருபாம். தொடர்வது பாடலின் பொருளுடன் கூடிய விளக்கம். தஸ்கரபதே கள்வர் தலைவரே. பரமசிவனை ஸ்தேனானாம் பதையே நமக தஸ்கரானாம் பதையே நமக என்று ஸ்ரீருத்ரம் கூறுகிறது. கள்வர் தலைவர் என்றும் கொள்ளைக்காரர்களின் தலைவர் என்றும் ஸ்ரீருத்ரம் வணங்குகிறது. அவர் கள்வர்களின் தலைவராய் இருப்பதால் கள்வனை போன்ற மனதை அடக்க வல்லவர். அவரும் கள்வராதலால் நமக்கு தெரியாமல் நமது மனதை கொள்ளை கொள்கிறார். இதையே ஞானசம்பந்தர் தமது தேவாரத்தில் தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று பாடுகிறார். சங்கர மங்களத்தை செய்பவரே, விபோ எங்கும் நிறைந்தவரே, பிரலோபாத்யைஹி காமம் கோபம் லோபம் மூன்றும் மனிதனுக்கு உள்முகமான பகைவர்கள். பசிதாகத்தாலும் அல்லது ஆசை பூர்த்தியினாலும் காமத்தின் வேகம் அடங்கும். தடைகள் நீங்கி காரியம் கைகூடினால் தடைகளின் மேலிருந்த கோபம் அடங்கும். ஆனால் பூமி முழுவதையும் ஜெயித்து அனுபவித்தாலும் பேராசைக்கு ஓர் முடிவே இல்லை. தேவைக்கு அதிகமாக எவன் பொருளுக்கு ஆசைப்படுகிறானோ அவனே திருடன், அவனே தண்டனைக்கு உரியவன் ஆகிறான். பரதந்திரக மனதாகிற வேலைக்காரன் தன்வசமும் இல்லாமல் என்வசமும் இல்லாமல் திருடனாக அலைகிறான். பிரலோபாத்யைஹி அர்த்தாஹரண பரதந்திரக, பேராசை முதலிய கெட்ட குணங்களுடன் கூடி பிறருடைய பொருளை கவர்வதிலேயே மனம் வசப்பட்டு தனி கிருஹே பிரவேசோத் யுக்தசன், பணக்காரர் வீட்டில் புகுவதில் முயற்சியுடையதாய் பகுதா பல வகையில் பிரமதி என் மனம் சுழல்கிறது. இமம் சேதசோரம் இக கதம் சகே, இந்த மனமாகிய திருடனை இங்கே எப்படி சகிப்பேன்? தவாதீனாம் கிருத்வா, இதை உனக்கு அடங்கியதாகச் செய்து கொண்டு நிரபராதே மயி, குற்றமற்ற என்னிடத்தில் கிருபாம் குரு, அருள் புரிய வேண்டுகிறேன். மனமாகிய வேலைக்காரன் தன்வசமும் இல்லாமல் என்வசமும் இல்லாமல் திருடனாக அலைகிறான். அவனால் நிரபராதியான எனக்கு குற்றம் வருகிறது. அவன் நீ கொடுத்த வேலைக்காரன். அவனை மீண்டும் உன்வசம் ஆக்கிக்கொள் என்று இறைவனிடம் இறைஞ்சுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். மனம் போகின்ற போக்கெல்லாம் போகின்ற வாழ்க்கை இது. அப்படிப்பட்ட மனதை இறைவன்பால் கொண்டு வந்து குற்றமற்ற வாழ்வை அருளும்படி வேண்டுகிறார். மனமானது அடங்கப் பெற்றால் ஜீவன் முக்தி பெறலாம் என்ற கருத்தும் இங்கே கூறப்படுகிறது. இறைவனின் கருணை மழையை வேண்டிய பாடலாய் இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலின் மூலமாக நாம் வாழ்வதற்கு எது தேவையோ அதற்கு அதிகமாக ஒரு துரும்பு கூட சேர்த்து கொண்டால் அதுவே திருட்டுத்தனம் என்பதாகிறது. வரவு சிறுத்து செலவு பெருகினால் அதுவும் ஒரு திருட்டு என்ற வசனம் இருக்கிறது. பகவத்கீதையிலும் கண்ணபெருமான் உலக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தேவ சக்திகளிடமிருந்தே பெறுகின்ற மனிதன் அவற்றை அவர்களுக்கு அர்ப்பணிக்காமல் அனுபவித்தால் அதுவும் ஒரு திருட்டு என்கிறார். ஆசைகளை குறைப்போம், எளிமையான இறையருள் பெற்ற வாழ்க்கை வாழ்வோம். உள்ளம் கவர் கள்வனாகிய சிவபெருமானின் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் குரலில் நாம் கேட்டு மகிழ்வோம்.
பிரலோபாத்யை அர்த்தாஹரண, பிரலோபாத்யை அர்த்தாஹரண பரதந்திரோ தனிகிருஹே, பரதந்திரோ தனிகிருஹே प्रवेश उद्युक्तशन प्रवेश उद्युक्तशन भ्रमति बहुधा तस्करपते भ्रमति बहुधा तस्करपते। इमं चेतश्चोरम् इमं चेतश्चोरं कथमिह आये शङ्कर विभो कथमिव साहे शङ्कर विभो तवाधीनं कृत्वा तवाधीनं कृत्वा मयि निरपराधे कुरु कृपा मयि निरपराधे कुरु कृपा।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் திருநீலநக்க நாயனாராகும். திருநீலநக்கர் சாத்தமங்கையில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். சிவாகம விதிப்படி சிவபெருமானை பூஜிப்பவர். ஒரு நாள் அவருடைய மனைவி சிவலிங்கத்தின் மீது விழுந்த சிலந்தியை விரட்ட வாயால் ஊதினார். சிவ அபச்சாரம் செய்த நீ வீட்டுக்கு வரவேண்டாம் என்று திருநீலநக்கர் சொல்லிச் சென்றார். கனவில் இறைவன் தோன்றி அவரது மனைவி உமிழாது விட்ட பாகங்களில் சிலந்தி கடித்த கொப்புளங்களை காட்டி மறைந்தார். அவர் மனைவியின் செயலை வியந்து வீட்டிற்கு அழைத்து வந்தார். சாதி வேற்றுமை பாராட்டாது ஞான சம்பந்தரோடு தனது வீட்டிற்கு வந்திருந்த ஹரிஜனராகிய திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது மனைவி மதங்க சூளாமணியும் உறங்குவதற்கு யாககுண்டத்திற்கு அருகிலேயே இடமளித்தார். திருஞான சம்பந்தரின் திருமணத்தை திருநீலநக்க நாயனார் நடத்தி வைத்து அங்கு எழுந்த ஜோதியில் கலந்தார். இறைத்தொண்டு புரிவோம், இறைவன் அடி சேர்வோம். சிவானந்த லகரியின் 22வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் திருநீலநக்க நாயனார் பற்றிய செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.